ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 2 நாட்டுக்கோழி முட்டை வாங்கி வந்து இப்போ ஒரு 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இது உள்ள கருகண்டா பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, நானும் கவனிக்காமலே விட்டுட்டேன். இன்றைக்கி இப்போ தான் ஞாபகம் வந்தது. அதனால் வந்து அதை உடனே நம்ம ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோம்னா கரு பிடிச்சிருச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காண்டி தான் பாருங்கள், சின்ன வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு 2 முட்டைக்கு நிறைய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ தோசைக்கல்ல நம்ம இதை ஊற்றிடலாம். ரெண்டே ரெண்டு முட்டை தான், ஆனால் வெங்காயம் வந்து நான் நிறையா போட்டிருக்கிறேன். நிறையா போட்டு நம்ம நல்லா நாட்டுக்கோழி முட்டையில் ஒரு ஆம்லேட்டு. ஏன்னா நாட்டுக்கோழி முட்டை வந்து ரொம்ப நாள் ஸ்டாக் பண்ணி வைக்கக்கூடாது. அது ஸ்டாக் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது வந்து கரு பிடிச்சிரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் நானும் வந்து கவனிக்காமலே விட்டுட்டேன் இந்த முட்டையை. நான் இப்போ தற்செயலாக இன்றைக்கி ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப தான் பார்த்தேன், ஆகா அந்த முட்டையை நம்ம கவனிக்காமலே விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சரி உடனே ஆம்லேட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சின்ன வெங்காயமும் அப்புறம் பச்சை மிளகாய். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ஆம்லேட் கூட பச்சை மிளகாய் போட்டு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனால் மேக்ஸிமம் எனக்கு பிடிக்காது. என் பொண்ணுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு தான் இந்த ஆம்லேட் போடுறேன். அவங்க வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து அந்த ரொம்ப காரமாக இருக்கும். அதுலேயும் 1 2 பச்சை மிளகாய் இல்லை, 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். 4 பச்சை மிளகாய் போட்டு நல்லா கார சாரமாக இருக்கணும்னு சொன்னாங்க. இது மேலே வந்து நம்ம கொஞ்சம் பெப்பர் பொடி தூவுனா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் என்கிட்ட பெப்பர் பொடி இல்லை. அதனால் நான் வந்து இந்த பச்சை மிளகாய் வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். எப்பயுமே நான் ஆம்லேட்டுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த ஆம்லேட் போட்டு என் பொண்ணுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் கொண்டு போய் நான் கொடுக்க போகிறேன். எத்தனை பேருக்கு நாட்டுக்கோழி முட்டை பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை அவ்வளோ பிடிக்காது. நல்லபடியாக ஆம்லேட் நம்ம திருப்பி போட்டாச்சு. இப்போது இது லேசாக வெந்ததுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துடலாம். அது என்னன்னு தெரியல, நாட்டுக்கோழி முட்டை மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சப்பொடி போட்ட மாதிரி நல்லா எல்லோ கலரில் இருக்குது. ஆனால் நம்ம லெகான் கோழி முட்டையெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. நாட்டுக்கோழி முட்டை தான் அந்த மாதிரி கலர் கொடுக்கும். எத்தனை பேருக்கு ஆம்லேட் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போது நம்மளுடைய நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துடலாம் இந்த பிளேட்டில் வச்சு. Wow, super. இப்போது ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு முட்டையை கொண்டு போய் அவங்கக்கிட்ட சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு என் பொண்ணுக்கு இந்த நாட்டுக்கோழி முட்டை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தெரியல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். குட்டி.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம், சூப்பராக இருக்கா.
சூப்பராக இருக்கா? ஓகே.